அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குலதெய்வ வழிபாடு. இது வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பத்தியும், அதாவது இப்ப உள்ள கால பரிமாற்றத்துக்கு ஏற்ப, அதாவது உலகம் வந்து வேகமா அப்படியே வளர்ந்துகிட்டே வருது. நாகரிகம் வந்து பெருத்துக்கிட்டே வருது. அப்படி இருக்கும்போது, நம்ம மக்கள் வந்து அவங்களுடைய வேலையின் காரணமாக, இல்ல பல்வேறு சூழலின் காரணமாக வந்து மக்கள் வந்து ஒரு இடத்துலருந்து கிராமத்திலருந்து நகரத்துக்கு நோக்கி, நகரத்திலருந்து வெளிநாட்டுக்கும் இப்படி பல்வேறு இடங்களுக்கு வந்து பயணிச்சு அவங்கவங்க வாழ்க்கைய வந்து மேற்கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது, அவங்க குலதெய்வத்தையும் மறந்துட்டு அப்படியே போயிர்றாங்க. அப்படி போறதுனால அவங்களுக்கு வந்து என்ன நடக்கும்? இந்த குலதெய்வம் வந்து நமக்கு வந்து எவ்வளவு முக்கியம்? அப்படிங்கிறத பத்தி தான் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குலதெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நெறைய கடவுள் இருக்கு. நம்ம நம்ம அறியப்பட்ட கடவுள்னா, அதாவது சிவன், பார்வதி, ரங்கநாதர் இப்படி நெறைய கடவுள் இருக்கு. இவங்களெல்லாம் தாண்டி நமக்கு வந்து குலதெய்வம் வந்து ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தெய்வங்கள் வந்து நெறைய தெய்வங்கள் வந்து நம்ம கற்பனையால உருவாக்கப்பட்ட தெய்வங்களாக இருக்கும். ஆனா நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து கற்பனையான ஒரு தெய்வம் கிடையாது. அதாவது நம்ம கூட நம்ம கூட வந்து ஒரு அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு நம்மளோட தாத்தா, பாட்டி, பாட்டன், பூட்டன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தியா? அதுக்கு முன்னாடிலாம் நம்ம கூட வாழ்ந்த ஒரு மனிதர் தான் வந்து நம்மளுடைய குலதெய்வமாக நம்ம வந்து வழிபடுறோம். அதாவது ஒரு ஒரு காலத்துல வந்து நம்ம ஒரு குடும்பமா வந்து இப்ப நம்மளுடைய அதாவது ஒரு குலதெய்வத்த கும்பிடுறோம் அப்படின்னா, அந்த குலதெய்வத்த கும்பிடுறதுக்கு வந்து ஒரு ஊர்ல ஒரு 10 பேர் இருப்பாங்க. அந்த ஒரு 10 குடும்பங்கள் இருக்கும். அந்த 10 குடும்பங்களும் ஒரே சாமிய வந்து கும்பிடுவாங்க. அந்த 10 குடும்பமும் ஒரு காலத்துல வந்து ஒரே குடும்பமா வந்து இருந்திருப்பாங்க. அந்த ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு தலைவர் வந்து அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா வந்து அந்த காலத்துல வந்து இருந்திருப்பாங்க. அப்படி வழிகாட்டியா இருந்தவரு ஒரு டைம்ல இறந்து போறாங்க அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு அதாவது அவங்கள வந்து இறந்த இடத்துல வந்து அவங்களுடைய ஒரு அவங்கள நினைவை போற்றும் விதமாக வந்து ஒரு கல்லையோ, இல்ல அவங்களுடைய ஞாபகமா ஏதாவது ஒரு பொருளையோ அங்க வந்து வச்சுருவோம். வச்சுட்டு அந்த நம்ம மூதாதையர வந்து வணங்க ஆரம்பிப்போம். அப்படி வணங்குறதுனால் அவங்க வணங்க ஆரம்பிக்கிறது தான் வந்து குலதெய்வம். அதாவது அவங்க அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய குடும்பத்த நல்லபடியா வச்சிருக்கணும் அப்படின்னு நெனைச்ச ஒரு மனிதன். அதனால அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து எப்பொழுதுமே இருந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து எப்போதுமே வந்து நல்லபடியா நம்மளுடைய வாழ்க்கைய வந்து நடத்த முடியும் அப்படிங்கிற மாரியான ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம். ஒரு எக்ஸாமுக்கோ, இல்லை ஒரு ஏதோ ஒரு இதுக்கு போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம அம்மா, அப்பா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அது எதுக்கு அப்படின்னா, அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் நம்ம நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை. அதே நம்பிக்கை தான் குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தாத்தன், பூட்டன், பாட்டன் இப்படி நம்மளுடைய பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளுடைய ஒரு தலைவர். தலைவருங்கிறத விட நம்மளுடைய முன்னவர்கள். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய அதாவது நம்மளுடைய சுக துக்கங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு வந்து நல்லது நடக்கும். நம்மளுடைய நல்லதுக்காக போராடி நமக்காக வாழ்ந்த ஒரு மனிதர். அவருடைய ஆத்மா தான் வந்து குலதெய்வமா வந்து நம்ம வந்து வழிபடுறோம். குலதெய்வ கோயில் அப்படிங்கிறது வந்து பெரிய கோயிலா அப்படிலாம் இருக்கணும்னு அப்படிலாம் இருக்காது. ஒரு ஊர்ல வந்து அதாவது ஒரு காட்டு பக்கத்துலயோ, இல்லைன்னா இது மாதிரி ஓரமா உள்ள பகுதியில தான் வந்து அந்த குலதெய்வ கோயில் இருக்கும். அந்த குலதெய்வ கோயிலுக்கு வந்து இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் போய் சாமி கும்பிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த குலதெய்வ கோயிலுக்குன்னு பர்ட்டிகுலரான இருக்கிற ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும்தான் போயிட்டு, அதாவது நல்ல நாள், பெரிய நாள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாட்கள்ல வந்து நம்ம மட்டும்தான் போய் அந்த குலதெய்வ கோயில்ல வந்து வழிபடுவோம். அதனால கண்டிப்பா வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து நம்ம போகணும். நம்ம போகல அப்படின்னா, அந்த கோயிலுக்கு வந்து பெருசா யாரும் போக மாட்டாங்க. அதாவது அந்த குலதெய்வ கோயில்ல ஏதாவது ஒரு பொதுவான திருவிழா அப்படின்னா, அந்த ஊர்ல உள்ளவங்கலாம் வருவாங்க. மத்தபடி இந்த முக்கியமான நாளு, அந்த மாரி நாள்ல வந்து யாரும் அவங்கவங்களுக்கான குலதெய்வ கோயிலுக்கு தான் போவாங்களே ஒழிய, நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடணும். அதாவது குலதெய்வ கோயில்னா பெரிய அந்த அர்ச்சகர்கள் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான் வந்து பூசாரியா இருப்பாரு. அவரு நம்மளுடைய தோணியில தான் வந்து நம்ம கடவுள்ட்ட வந்து பேசுவாரு. அதாவது நம்ம பையன் வந்திருக்கான். அந்த பையனுக்கு நீ வந்து அவன் நினைக்கிறத நடத்தி குடுக்கணும். அப்படிங்கிற மாரியான தோணியில தான் வந்து பேசுவாரு. இந்த மந்திரம், கிந்திரம் அப்படிலாம் நம்ம வந்து சொல்ல மாட்டோம். அதே மாரி இந்த குலதெய்வங்கிறது வந்து ஒரு சாமி தான் அப்படிலாம் கிடையாது. அது ஆண் தெய்வமாவும் இருக்கலாம், பெண் தெய்வமாவும் இருக்கலாம். இப்படி யாரா வேணாலும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்தில உள்ள பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நமக்காக வாழ்ந்து இறந்து போன ஒருவருடைய ஆத்மா. அந்த ஆத்மாவ தான் நம்ம வந்து ஒரு ஒரு சிலை வடிவமாகவோ, இல்ல ஒரு அதாவது இந்த ஆத்தங்கரையில ஆத்துல வந்து ஒரு கூழாங்கல் மாரிலாம் இருக்கும். அந்த கல்லு மாரிலாம் எடுத்துட்டு வந்து வச்சு நம்ம வந்து வழிபட ஆரம்பிச்சிருப்போம். இந்த குடும்பம் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருக்கும். அங்கிருந்து செட் ஆஃப் மக்கள் பிரிஞ்சு வரும்போது, அந்த இறந்த இடத்துல இருந்து ஒரு அதாவது அந்த இறந்தவங்க அந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இடத்துலருந்து ஒரு படி மண்ண எடுத்துட்டு வந்து, இன்னொரு இடத்துல வச்சு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு அவருடைய அங்க ஒரு கோயில் மாரி கட்டி, அங்கேயும் வந்து அந்த மக்கள் வந்து வணங்க தொடங்குவாங்க. அதனால நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முன்னவர்கள். அதனால நம்மளுடைய முன்னவர்களின் வாழ்த்துக்கள் நமக்கு கிடைச்சிது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நம்பிக்கை. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த அமாவாசை இந்த மாதிரி நாள்ல வந்து நம்ம ஏன் வந்து விரதம் இருந்து சாப்பாடுலாம் வைக்கிறோம் அப்படின்னா, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதே மாதிரி தான் நம்ம குலதெய்வ கோயில் போகிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுடைய குடும்பத்துக்கும், நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கும் பொழுது, பெரியவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிது அப்படின்னா, நம்மளுடைய நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து கட்டாயமாக வந்து எல்லோருமே வந்து முடிந்த அளவு நல்ல நாள் இந்த மாதிரியான நாட்களில் வந்து போய் அங்கே போய் நம்ம வந்து மனசார வேண்டுனோம் அப்படின்னா, நமக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த குலதெய்வ கோயிலில் தான் வந்து நம்ம அதாவது நமக்கு குழந்தை பிறந்தாலோ, இல்லை நம்மளுடைய நல்ல காரியங்களுக்கு வந்து முதல் நம்மளுடைய ஃபஸ்ட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, நமக்கு கல்யாணமாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கொண்டு போய் இந்த பத்திரிக்கையாகவோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு நம்ம வந்து படைப்போம் அப்படின்னா, அது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். நமக்கு அதாவது நம்ம வீட்டில் வந்து ஏதாவது கெட்டது நடக்குது, நம்ம மைண்ட் வந்து சரியில்லை, எப்போதுமே கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது, மன நிம்மதி இல்லை அப்படின்னு நம்ம நினச்சாலுமே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே நம்ம மனசார வேண்டி ஒரு விளக்கோ சூடமோ ஏற்றணும் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து நல்லா ரிலீஃப் ஆகும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. அதனால் குலதெய்வ கோயில் நம்ம வந்து கட்டாயமாக வந்து எல்லாருமே வந்து போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய.